வணக்கம். நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதும் இல்லைன்னு ஒரு பாட்டு உண்டு. அதே மாதிரி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து மிகவும் சிறப்பாக அமையணும், திரையுலகம் வாழணும் அப்படின்லாம் நம்ம நல்ல முறையில் கருத்துக்கள் சொன்னாலும் வாழ்த்துக்களை சொன்னாலும் அது நடைமுறைக்கு சாத்தியமாகிறது இல்லைங்கிறதுக்காக ஒரு சின்ன சம்பவம். இந்த இருபத்தி ஆறு சல்லியர்கள்ங்கிற படத்தோடு தொடங்குச்சு. சல்லியர்கள்ங்கிற படம் வந்து விடுதலை போராளிகள் விடுதலைக்காக நடக்கின்ற யுத்தத்தில் காயம்படுகிறவர்களை அழைத்து செல்வதற்காக, அவர்களுக்கு மருத்துவ வசதி செய்து கொள்வதற்காக மருத்துவர் குழு ஒவ்வொரு இராணுவத்திலும் இராணுவத்திலும் இருக்கும், இந்திய இராணுவத்தில் கூட இருக்குது. இதை வந்து முப்படைகளை வகுத்து அதை சிறப்பு சிறப்பாக செயல்பட்ட விடுதலை புலிகளுடைய ஆர்மியிலையும் அது இருந்தது. ஆனால் இந்த படம் சல்லியர்கள் வந்து விடுதலை புலிகளுடைய போராட்டத்தை பற்றியதல்ல. அந்த போராட்டத்தின் விளைவாக காயப்படுகிற மக்களுக்கு, அதாவது இராணுவ வீரர்களுக்கு, மக்களுக்கு எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், அவன் சிங்கள பட வீரனாக இருந்தால் கூட சரி, அவனுக்கு கூட உதவி செய்யணும், அதுதான் மனிதாபிமானங்கிற கருத்தை வலியுறுத்தி எடுக்கப்பட்ட ஒரு படம். இது பிரச்சார படம் அல்ல, புலிகளுக்கு ஆதரவான படமும் அல்ல. புலிகளினுடைய நெஞ்சுறுதியை, மக்களினுடைய ஒற்றுமையை குறிக்கிற படம். அந்த படத்துக்கு நாங்கள் தியேட்டர் தர மாட்டோம், இருபத்தேழு ஷோ தான் தருவோம் அப்படின்னு இங்கே உள்ள தமிழர்கள், இங்கே உள்ள தமிழ் அமைப்புகள், அதாவது தமிழ் அமைப்புனா தமிழ் தயாரிப்பாளர் சங்கமாகட்டும், தமிழ் விநியோகஸ்தர்கள் சங்கமாகட்டும், எல்லாம் பிற மதங்கள், பிற மாநிலத்தவர்கள், பிற மொழியினர்கள் கலந்து ஒன்றா இருந்தாலும் இங்கே வந்து எந்த விதமான வெறியும் இருந்ததில்லை, மத வெறியும் இருந்ததில்லை, இன வெறியும் இருந்ததில்லை. ஆனால் இந்த படத்துக்கு மாத்திரம், இந்த படத்தை சுரேஷ் காமாட்சி வந்து தயாரிச்சிருக்கார். கருணாஸ் இன்னொன்று சே இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தயாரித்த படத்தை கிட்டுங்கிறவர் இயக்கியிருக்கிறாரு. தஞ்சாவூரை சேர்ந்த ஒரு பெண் நந்தினியாக, டாக்டர் நந்தினியாக மிகச்சிறப்பாக நடத்தியிருக்கு நடித்திருக்கிறார். அவருக்கு எதிர்காலம் சிறப்பாக இருக்குது. இந்த படம் மாத்திரம் உரிய இடத்துல திரையிடப்பட்டால் இந்த படம் மிகப்பெரிய வாய்ப்பை அந்த அம்மாவுக்கு பெற்றுத்தரும். ஆனால் அதை இல்லாமல் செஞ்சிட்டாங்க இங்கே உள்ள சில இயக்கத்தினர். இயக்கத்தினர்னு சொல்ல முடியாது, சில நல்ல உள்ளம் உள்ளவர்னு வச்சுக்கோ. ஏன் எதுக்கு இப்போ நம்ம நம்ம வாயினா அந்த வாயில் விழுகணும் அவங்க வேண்டாம். தயாரிப்பாளர் சங்கமும் உதவலை, விநியோகர் சங்கமும் உதவலை. பார்த்தாரு சுரேஷ் காமாட்சி, அவர் தானே தயாரிப்பாளர், ஓடிடிக்கு கொடுத்துட்டார். அந்த படம் சிறப்பான படம், நீங்கள் ஓடிடியில் அவசியம் பாருங்கள். ஏன்னா ஓடிடிங்கிறது ஒரு பெரிய கம்பெனிக்கு கொடுக்கல, ஒரு சுமாரான ஓடிடி கம்பெனிக்கு தான் அவர் கொடுத்துருக்கிறாரு.
அதனால் அந்த வீச்சும் அந்த கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இருந்தாலும் அந்த படத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும்னு சொல்லிட்டு அடுத்தபடியாக நம்ம செய்திக்கு வருவோம். என்ன சார் கமல்ஹாசன் சார் என்ன எப்படி அப்படின்னு ஆரம்பத்தில் கேட்டுருவீங்க, கேட்குறீங்க, சொல்லிடுறேன். அதான் சொன்ன நாலாம் தேதி தான் வர்றாரு. நாலாம் தேதி நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாரு. பல அரசியல் மற்ற இதுகள்லையும் அவர் கலந்துக்க போகிறாரு. அது அவர்களுக்குள்ளே அந்த கட்சிக்குள்ளே நடக்கிற விஷயம். சரி, படப்பிடிப்பு எப்போ? இந்த இருபத்தி ஆறுலையாவது படம் வருமா வராதா கேட்குற சத்தம் என் காதில் கேட்குது. வரும், நிச்சயம் வரும். ஒரு படம் வருது, முதல் உறுதியாக ஒரு படம் வருது, கல்கி டூ. அதில் எல்லளவும் பிரச்சனை கிடையாது. கால் ஷீட் கொடுத்துருக்காரு. அதில் வந்து நம்ம உலகநாயகனும் பிரபாசும் தான் மைய புள்ளிகள். அந்த ரெண்டு பேருக்கும் இடையே நடக்கிற பிரச்சனைகள் தான் அந்த படத்தினுடைய உயிர் நாடி. அமிதாப் பச்சனும் வந்துக்கிறாரு. ஆக அந்த படம் உறுதி. சரி, இது எப்போ அன்பறிவு படம் எப்போ கேட்குறவங்க இருக்காங்க, கேட்குறாங்க, கேட்டுக்கிட்டே இருக்காங்க, கேட்டுக்கிட்டே தான் இருப்போம்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஏங்க சொல்ல மாட்டேங்கிறே தகவலும் நம்ம மேலே கோவிச்சுக்கிறவங்களும் இருக்காங்க, பதிவு போடுறாங்க கீழே. சார் என்ன ஆச்சுன்னு சொல்லுங்கள் சார், அப்படியே இந்தியன் த்ரீயையும் பற்றி கேளுங்க சார் அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம எத்தனை தடவை சொன்னாலும் இந்தியன் த்ரீ நம்ம கையில் இல்லை, அது லைக்கா கையில் இருக்குது, அடுத்து சங்கர் கையிலையும் இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து இணைந்து ஒற்றுமையாக செயல்பட்டால் இந்தியன் த்ரீ வந்து கலக்கும், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. சரி, அன்பறிவு படையப்பா சார் எல்லாம் ரெடி சார், கமல் சார் தான் டேட் சொல்கிறோம், நாங்கள் கிளம்பி போகிறோம் அப்படிங்கிறாங்க. சரி, இந்த ச ஜனவரியிலனாச்சும் தொடங்குமா? சிலர் ரொம்ப ஆர்வமாக ஜனவரியில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. ஆனால் நான் விசாரித்த வகையிலும் ஜனவரியில் தொடங்கும் வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் எனக்கு தெரியுது. ஏன்னா நான் என்னுடைய சோர்ஸ் அப்படித்தான் இருக்குது. நான் என்ன பண்ணுவேன், நானும் அந்த வட்டாரத்தில் இருந்து தான் செய்திகளை திரட்டுறேன். சிலரை போல் மற்ற பத்திரிகைகளில் அதில் எல்லாம் வந்ததெல்லாம் சுருட்டலை. எனக்கு கிடைக்கிற செய்தி நேர்மையான இடங்கள்லேருந்து வர்ற செய்தியை தான் நான் சொல்கிறேன். ஜனவரியில் படப்பிடிப்பு தொடங்குவதற்கான வாய்ப்பு தெரியலை. சரி, கமல்ஹாசன் இந்த எலெக்ஷன் நெருங்குது, இதை பற்றி அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, இன்றைக்கி மாத்திரமில்லை, அவர் அந்த காலத்திலே ஒரு நினைப்போடு தான் இருந்தார். அந்த ஒரே நினைப்பு தான் இன்றைக்கும் தொடருது. என்ன, கள்ள ஓட்டுகளால் இங்கே ஜெயித்தாங்க, இந்த கட்சி கள்ள இந்த இவ்வளவு கள்ள ஓட்டு வாங்குச்சு, அந்த கட்சி இவ்வளவு கள்ள ஓட்டு வாங்குச்சு, ஆகவே கள்ள ஓட்டுனால தான் அந்த கட்சிகள்லாம் ஜெயிக்கின்றன அப்படின்னு ஒரு புகார் இன்றளவும் இருக்குது. இதை அப்போ கேட்ட கமல் சார் என்ன பண்ணார்னா, கள்ள ஓட்டு போட்டு ஒருத்தன் ஜெயிக்கிறான்னா அந்த தேர்தலில் நாம் ஏன் ஓட்டு போடணும், வேணாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருந்தார்.
இது அவரே சொல்லியிருக்கார். அந்த முடிவில் தான் நான் இருந்தேன். ஆனால் அப்புறம் எனக்குள்ள ஒரு உணர்ச்சி இருந்தது, நம்ம ஓட்டை இன்னொருத்தன் போட்டு போகிறான்னு சொன்னால் அதை நம்ம எப்படி அனுமதிக்கிறது? வேண்டாம், நம்ம ஓட்டை நம்மளே போடுவோம். இந்த கள்ள ஓட்டுங்கிற கலாச்சாரத்தை ஒழிப்போம். இதை எல்லார்ட்டையுமே சொல்லுவோம், எல்லா மக்களுக்கும் பரப்புவோம். அப்போ தான் இது ஒடியும் ஒழியும். அதை ஒழிப்பதற்கான வாய்ப்பு நமக்கு பிரகாசமாக இருக்குது. அவங்க அவங்க ஓட்டுக்களை பத்திரமாக கொண்டு போய் போட்டால் அதுவே போதும், கள்ள ஓட்டு ஒழிஞ்சிரும். கள்ள ஓட்டு யார் போடுறாங்கிறதும் தெரிஞ்சிரும் அப்படின்னு கமல் சொன்னதை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். அடுத்து இப்போ ஒரு ஒரு சந்தோஷமான செய்தி சொல்லுகிறேன். இவர் அப்போ சொன்னது தான், மருதநாயகம் கைவிடப்பட்டதா அப்படின்னு ஒரு கேள்வி. அவர் என்ன பதில் சொல்லியிருப்பார் உலகநாயகன் நினைக்கிறீங்க? மருதநாயகம் கைவிடப்படவில்லை, நான் தான் கைவிட்டேன். தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு இந்த மூன்று மொழிகளிலும் எடுக்கப்படும் எடுக்கப்பட போகும் படம் அது அப்படின்னு ரெண்டாயிரத்தி நாலில் சொன்னார். அது இன்னைக்கு வரைக்கும் அப்படியே இருக்கா? அந்த கருத்து மாறலையா? பதில் மாறலையா? பதில் அதே தானா? பதில் அதே தான், அதில் மாறுதல் இல்லை. அதற்கான முயற்சிகளில்தான் உலகநாயகன் கமல்ஹாசன் உலக அளவில் பேசிக்கிட்டு இருக்காரு. அது சம்பந்தமாக நல்ல அறிவிப்பு வரும், கொஞ்சம் லேட்டாக வரும். இப்போ தான் படிப்படியாக இப்போ ஃபாரினுக்கு அடிக்கடி போகிறாருன்னு சொல்கிறாங்கல்ல, அது எதுக்காக? சும்மா இங்கே வெக்கேஷனுக்காக போகிறாரா? இல்லை அங்கே யாரையும் போய் மீட் பண்ணி ஏதாவது ரகசியமாக ஏதாச்சும் வேறு விதத்தில் புகழ்பெற பார்க்குறாரா அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். இல்லை இங்கே உள்ள நிலைமைகளை சந்திப்பதற்கு பயந்து போகிறாரா அப்படின்னு சிலர் நினைக்கலாம். அப்படின்னு கேட்குற ஒரு சில தற்குறிசுன்னு மற்றவங்க சொல்கிறாங்கல்ல, அந்த தம்பிகள்லாம் இப்போ கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். இந்த தளபதினு ஒரு பேர் இருக்குது தெரியுமா? அந்த தளபதிங்கிற பேரை இன்றைக்கி நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா அது களவாடப்பட்ட பேர். அந்த தளபதிங்கிற பேர் யார் வச்சுருந்தான்னா ஸ்டாலின் வச்சுருந்தார். இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலின் கழகத்தில் இருக்கும்போதா, கழகத்தில் தீவிரமாக இருக்கும்பொழுது, இளைஞரணியில் இருக்கும்போது தளபதி ஸ்டாலின், தளபதி ஸ்டாலின், தளபதி ஸ்டாலின் சொல்லி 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 அழைக்கப்பட்டவர் தான் இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலின். அவர் வச்சிருந்த தளபதி பேர், அவர் என்ன பண்ண, அவர் வச்சிருந்த தளபதி பட்டம் அவர் முதல்வரானவுடனே அந்த அடைமொழியில் சேராமல் முதல்வர் ஸ்டாலின் முதல்வர் ஸ்டாலின் மாறிட்டதுனால அந்த தளபதிங்கிறத சிலர் பயன்படுத்தி வந்தாங்க, கட்சிக்காரங்க பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க. அதை நீங்கள் எடுத்துக்கிட்டு தளபதி விஜய் தளபதி விஜய்னு சொல்கிறீங்க. இப்போ யார் என்ன சொன்னானே தெரியல, தளபதினு இனிமேல் சொல்லக்கூடாது, அவர் அண்ணான்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி பேரறிஞர் அண்ணாவை நினைவில் வச்சுக்கிட்டு விஜய் அண்ணா விஜய் அண்ணா அப்படின்னு இப்போ பொறுப்புகளில் இருக்கவங்க பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் அவங்க மாற்றம் தெரியுது, கண்டிப்பாக தெரியுது. ஏன்னா தளபதின்னு சொன்னால் அது மு க ஸ்டாலினை தான் குறிக்குது. நம்ம தளபதி விஜய்ன்னு சொன்னோம்னா தளபதி மு க ஸ்டாலினை குறிக்கும், ஓட்டு போடுறவங்க பூரா அங்கே போய் போட்டுருவான் உதயசூரியனுக்கு. ஆகவே அண்ணான்னு மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி விஜய் அண்ணா அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. நீ அண்ணான்னு சொன்னாலும் அந்த ஓட்டு உதயசூரியனுக்கு தான் போய் சேரும். ஏன்னா அண்ணா தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த அளவுக்கு வளர்த்து நமக்கு ஒரு தமிழகத்தினுடைய உரிமை குரலாக அந்த கழகம் இருக்குது, இருந்துகிட்ருக்கு. அதுதான் மீண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அதை சொல்கிறேன். நீங்கள் தான் கழகத்தினுடைய அடைமொழிகளை, சிறப்பு பெயர்களை எடுத்து கையாண்டு வர்றீங்க. உங்களுக்குன்னு ஒரு தனித்த அடையாளம் கிடையாது, தனித்த அரசியலும் இல்லை. ஏன்னா அரசியல் உங்களுக்கு தெரியலை. இதை சொல்கிறதுக்கு நான் வெக்கப்படலை, வேதனைப்படுறேன், அவ்வளோதான். ஒரு கட்சி தலைவராக வந்துட்டீங்கன்னா அதுக்கான தகுதிகளை வளர்த்துக்கணுமே தவிர அதுலேருந்து குறைஞ்சி போகக்கூடாது. சினிமா தான் உங்களுக்கு கடைசி படம்னு ஆகி போச்சுல்ல. அரசியலில் கவனம் செலுத்துங்க. அரசியல் அறிஞர்களுடைய கதையை, இது அவங்களுடைய அறிவுரைகளை எல்லாம் படிங்க, மனசில் வச்சுக்கோங்க அப்படின்னு தான் நான் இப்போ சொல்ல ஆசைப்பட்றேன். அடுத்து ரஜினியை பற்றி ஒரு செய்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் தான், கேள்விப்பட்டிருப்பீங்க. சீனிவாசன் மற மறைஞ்சிட்டார்ல, இப்போ அண்மையில் மறைஞ்ச கேரள நடிகர் இருக்கார்ல, குணச்சித்திர நடிகர், நல்லவர் வல்லவர். அவர் சொன்ன ஒரு நிகழ்ச்சியை நான் மறுபடியும் ந நினைவூட்டலாம்னு நினைக்கிறேன். அவர் கண்டக்டராக வாழ்ந்தபோது ஒரு பெண் முன்பக்கமாக பஸ்ஸில் ஏறும்போது ஒரு பின்பக்கமாக இருந்தவர், அம்மா முன்பக்கம் ஏறக்கூடாது, நீங்கள் வாங்க இந்த பக்கம் வந்து பின்பக்கமாக ஏறி உள்ளே போங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். அதை அந்த அம்மா கேட்கல. கண்டக்டரோட தகராறு பண்ணியிருக்கு, சண்டை போட்டிருக்கு. இந்த சண்டை என்ன ஆச்சுன்னு சொன்னால் ஒரு காதலாக மறு உருவாயிருச்சு. அந்த பொண்ணு இவரை காதலிக்க, இவர் அவரை காதலிக்க, காதல் பயணம் அந்த பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கு. ஒரு நாள் அவர் அப்போ அந்த நாடகங்கள்லாம் நடிச்சுக்கிட்டு இருந்தார். அப்போ அந்த நாடகம் இந்த மாதிரி ஒரு இடத்துல எங்கள் நா நாடகம் நடக்குது, நான் உனக்கு டிக்கெட் தர்றேன், நீ அங்கே வந்து பாரு, சந்தி என்னைய நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லி டிக்கெட்டை கொடுத்துருக்கிறாரு. நாடகத்தன்னைக்கு இந்த அம்மாவும் அந்த போயிருக்கு, அந்த பொண்ணும் அங்கே போயிருக்கு. ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு சொன்னிச்சு, நீங்கள் நல்ல திறமைசாலியாக இருக்கீங்க, நீங்கள் சினிமாவில் சேர்ந்தீங்கன்னா இன்னும் பிரபலமாகலாம், ஆகவே நீங்கள் சினிமாவில் சேருங்க. அப்படிமா முடியும், நான் சின்ன வீட்டில் இருக்கேன், என் சம்பளத்தை நம்பி தான் என் குடும்பமே இருக்குது, இதை விட்டுட்டு நான் எப்படிம்மா சினிமாவுக்கு போகணும், அதுக்கு நிறைய செலவாகுமே அப்படின்னு ரஜினி சொல்லியிருக்கார். அதுக்கு அந்த பொண்ணு, இல்லை செலவாகாது, நீங்கள் போய் அங்கே உள்ள ப நான் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தேன், இந்த மாதிரி சென்னை நடிப்பு கல்லூரியில் ஒரு ஆட்களை சேர்க்கிறாங்களாம், நீங்கள் அங்கே போங்க, நான் பணம் தர்றேன் அப்படின்னு அன்றைக்கே அந்த சூழ்நிலையில் ஒரு முந்நூறுரூவாயை அனுப்பிச்சிருக்கு அந்த பொண்ணு. அந்த முந்நூறுரூவாயை வாங்கிட்டு இங்கே வந்தவர் தான் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அவருடைய நண்பரும் ஒருத்தர் உதவினார். அவர் மாதம் மாதம் பணம் அனுப்பிச்சு உதவினார். அவரையும் மறக்கலை, அவரும் இன்றைக்கி இருக்கார். ஆனால் அந்த காதலி எங்கே இருக்காங்க, யாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியலை. தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.